ஒரு கப்பு கடலை மாவு வச்சு சுவீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடையில் போய் நம்ம சுவீட் வாங்குகிற நேரத்தில் நம்ம சுவீட் பண்ணிடலாங்க. அவ்வளோ ஈஸியாட்டு 10 நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம், ரொம்ப எளிமையான முறையில். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு கடலை மாவு வச்சு சுவீட் பண்ண போகிறாங்க. தீபாவளிக்கு இந்த மாதிரி சுவீட் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்வீட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. 1.5 கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. மெசரிங் கப்பில் 1.5 கப்பு கடலை மாவு. இதுக்கு வந்து 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிடணும். ஒரு 3 ஸ்பூன் பாலுங்க, காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ண ஒரு 5 நிமிஷமாவது மிக்ஸ் பண்ணணுங்க. நல்லா கையை கொண்டு அழுத்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் லட்டாகவும் பண்ணலாம், ஸ்வீட்டாகவும் பண்ணலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு வரணும். இப்போ நல்லா கையை கொண்டு நல்லா 5 நிமிஷம் மசிச்சுக்கிட்டே இருந்தால் போதும், இந்த மாதிரி வந்துடுங்க. கையை கொண்டு இப்படி நம்ம தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டால் மாவு வந்து நல்லா செட் ஆயிரும் உங்களுக்கு. ஸ்வீட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கையை கொண்டு அழுத்தி நல்லா தேய்ச்சிக்கோங்க. லட்டு பண்ணதுக்கும் இதே ப்ரொசீஜர் தான், இதே மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா அழுத்தி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. மூடி வச்சுக்கிடலாம். சீனி பாகு காய்ச்சிக்கலாம். நம்ம ஒரு பவுல் சீனி எடுத்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தண்ணி ஊற்றினா போதுங்க. ஊற்றி நல்லா காய்ச்சிக்கோங்க. பாகு நல்லா காஞ்சால் போதும், கம்பி பதம் தேவையில்ல. ஓரளவுக்கு நல்லா திக்காட்டு காஞ்சி வந்தால் போதும். நல்லா காஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு 2-3 நிமிஷம் நல்லா கிண்டிட்டு நம்ம கடலை மாவை ஆட் பண்ணிடணும். பால் பவுட்ரு இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணாலும் பண்ணிக்கோங்க, இல்லை லாஸ்ட்டில் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. நான் லாஸ்ட்டில் தான் பண்ணியிருக்கேன். கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. இப்போ 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். மொத்தத்தில் 4 ஸ்பூன் நெய் தாங்க. 4 ஸ்பூன் நெய்யிலே நம்ம ஸ்வீட் பண்ணி எடுத்தாச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். ஏலக்காய் பொடி ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
பால் பவுட்ருங்க, ஒரு 3 ஸ்பூன் பால் பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். பால் பவுட்ரு போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆயிரும். சட்டியில் ஒட்டாத அளவுக்கு இந்த மாதிரி வரணுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்ற போகிறோமோ அதே பாத்திரத்தில் கொஞ்சம் நெய்யாவது எண்ணெயாவது அப்ளை பண்ணிக்கோங்க. அடியில் ஒரு பட்டர் ஷீட்டை போட்டு நம்ம அதுக்கு மேலே ஸ்வீட்டை வைக்கணுங்க. அதுக்கு மேலே நம்ம ஸ்வீட்டை போட்டு நல்லா இருத்தி அமுக்கி விட்டிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் செட் ஆயிரும். ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருத்தி அமுக்கி விடுங்க. சூப்பராட்டு செட் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். நல்லா மூடி வைக்காதீங்க, கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். கீழே தட்டினீங்கன்னா கீழே விழுந்துருங்க. பேப்பர் வச்சுருக்கனால, பட்டர் சீட் போட்டிருக்கனால கீழே விழுந்துடும். இப்போ பேப்பர் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து விடணுங்க. ஒரு துளி கூட ஒட்டாமல் நல்லா சூப்பராக கிடச்சிருச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே நட்ஸ் நீங்கள் எதுனாலும் வச்சுக்கலாங்க. பாதாம், பிஸ்தா, முந்திரி எது வேணாலும் பொடிசாக துருவி போட்டுக்கோங்க. நான் பாதாம் பிஸ்தாவும் போட்டிருக்கேன். சூப்பரான சுவீட் பண்ணியாச்சுங்க. இப்போ பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். பார்க்கையிலே ரொம்ப எம்மியாக இருக்குது. நாக்கில் வச்சு விடுற அளவுக்கு டேஸ்டியான சுவீட் பண்ணியாச்சுங்க. மேலே கொஞ்சம் நட்ஸ் வச்சுக்கலாம். பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், அப்புறம் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வருஷம் தீபாவளிக்கு இந்த ஸ்வீட்டை பண்ணி பாருங்கங்க, அட்டகாசமாக இருக்கும். வாங்க எல்லோரும் ஸ்வீட் சாப்பிட.
சூப்பராகிட்டு ஈவினிங்கில் ஸ்வீட் பண்ணியிருக்கேன். கடலை மாவு வச்சு ஸ்வீட் பண்ணியிருக்கேன். ரொம்ப எம்மியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.